இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் பரமபிதா உங்களுக்கு தேவை என்பதை அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் ஒவ்வொரு விதமான கவலைகள், இந்த உலக பிரகாரமான காரியங்களை நினைத்து இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று குறையாத கவலைகள் நம் உள்ளத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் உள்ளத்திலும் நம் இல்லத்திலும் இயேசு கிறிஸ்து இருப்பார் என்றால் நம்முடைய கவலைகள் பாரங்கள் எல்லாம் அவர் மீது இறக்கி வைத்து விடுவோம். அவரே நம்மையும் நமக்கு உரிமையான யாவற்றையும் ஆளுகை செய்கின்றவர். இந்த பூமியில் இருக்கும் காலம் வரைக்கும் நமக்கு ஏதாவது ஒரு வகையான தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் மரியாளை போல தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகி இயேசுவை தெரிந்து கொண்டது போல நம்முடைய தேவையும் அவரே என்பதை அறிந்து கொண்டாலே போதும். எல்லா ஜீவன்களின் கண்களும் அவரையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையில் அவர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். தமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சைகளையும் திருப்தியாக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தரை நம்புகிறவர்கள் எந்த கவலையிலும் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருப்பார்கள். கவலைப்படுவதனால் நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய மனதை மட்டுமல்ல மற்றவருடைய மனதையும் புண்படுத்த நேரிடுகின்றது. நமக்கு இன்னது தேவை என்று தேவன் அறிந்திருக்கிறார். அதை தருவார் என்று விசுவாசித்து அவர் சமூகத்தில் அமர்ந்திருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.